Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன். நம்ம இன்னைக்கு மார்கழி இரண்டாம் நாள் திருப்பாவை பாடல் இரண்டாம் பாடலான வையத்து வாழ்வீர்காள் அப்படிங்கிற பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாடலையும் பாடலுக்கான பொருளையும் பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பைய துயின்ற பரம நடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாவை நோன்பு மேற்கொள்பவர்களுக்கு ஆண்டாள் இப்பாடலில் சில கோட்பாடுகளை கூறுகின்றார். நோன்பு மேற்கொள்ளும் பொழுது நாம் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்களை பற்றியும் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றியும் இப்பாடலில் தெரிவிக்கின்றார். இந்த உலக மாயையில் இருந்து விடுபட்டு பரந்தாமனின் உலகத்தை அடைய நாம் மேற்கொள்ளும் இந்த பாவை நோன்புகளில் முதலில் அதிகாலையில் எழுந்து நீராடுவதும் பரமனின் நாமங்களை பாடுவதும் நெய் உண்ணாமல் பால் அருந்தாமல் விழிகளிலே மை இட்டு அழகுபடுத்தி கொள்ளாமல் கூந்தல்களில் மலர்களை சூடாமல் மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதோ குறை கூறுவதோ இன்றி இயன்ற அளவிற்கு ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அப்போ இந்த பாடலுக்கான பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அடுத்த பாடல் நாளைக்கு பார்க்கலாம். அப்போ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.